இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெள்ளை கலர் சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஹயஸ் வேனை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங்லையும் வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல நிற்கிது, இந்த ஹயஸ் வேன் இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் நிற்கிது, இந்த ஹயஸ் வேன் எத்தனையாம் ஆண்டு மாடல், இந்த ஹயஸ் வேன் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இந்த ஹயஸ் வேனை லீசிங் போடுற அப்படின்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும், இந்த ஹயஸ் வேன் பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வாகனங்கள், motor cycle, auto, car, Hiace van என்று சொல்லி நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்துடைய வாகனங்கள் போட்டிருக்கிறபடியாக நீங்கள் உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு வாங்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Toyota super G L Hiace van பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இந்த ஹயஸ் வேன் பற்றிய முதலாவது தகவல், இந்த ஹயஸ் வேன் இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நாலாவது ஓனர் பதிவிலான் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அஞ்சாவது ஓனர் பதிவாக பதியப்படுவீங்க. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் எத்தனையாம் ஆண்டு மாடல் அப்படி என்று பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மாடலாக இருக்குது. அடுத்ததாக இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேனை பற்றிய மிக முக்கியமான தகவல், இந்த வாகனத்துக்கு எவ்வளவு லீசிங் தருவாங்க, அதாவது நீங்கள் லீசிங் கம்பெனியில் போய் இந்த வாகனத்துக்கு லீசிங் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் எவ்வளவு லீசிங் போட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேனுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிலோமீட்டரை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு லட்சத்துக்கு மேலே கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். இந்த வாகனத்தை நீங்கள் ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கிடக்கு. லீசிங் நீ முதலே சொல்லியாச்சு, நாற்பத்தஞ்சு லட்சம் லீசிங் போடலாம். ரெடி காசு பெறுமதி யாழ்ப்பாணத்தில் இந்த வாகனத்தை நீங்கள் வந்து பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசு பெறுமதி நீங்கள் நேரில் வந்து வாகனத்தை பார்த்துட்டு ரெடி காசு பெறுமதியை கேட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வாகனத்தை நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கலாம், லீசிங்லையும் வாங்கலாம். அதே நேரம் உங்கள்கிட்ட சுசுகி வாகனங்கள் ஏதாவது, அதாவது சுசுகி அல்டோ காராக இருக்கட்டும், அதே நேரம் சுசுகி ஸ்டிங்ரே வெகினர் காராக இருக்கட்டும், நீங்கள் அந்த சுசுகி காரையும் கொடுத்து இந்த வேனுக்குரிய மேலதிக பணத்தையும் கொடுத்து நீங்கள் இந்த வாகனத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அதாவது உங்கள்கிட்ட ஒரு சுசுகி அல்டோ காரோ அல்லது வெகினரோ நிற்கிது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காரையும் கொடுத்து இந்த வேனுக்குரிய மிச்ச பெறுமதியையும் கொடுத்து நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும், அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல நிற்கிது அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்ப்போம். யாழ்ப்பாணம் கல்வியங்காடு பகுதியில் தான் இந்த வாகனம் நிற்கிது. யாழ்ப்பாணம் கல்வியங்காடு மூன்றாம் கட்டை அப்படின்ற இடத்துல இருக்கிற ஸ்ரீராம் வெஹிக்கிள் சேல்ஸ் இந்த கடையினுடைய வீடியோக்கள் நிறைய கிடக்குது. நிறைய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டிருக்கிறேன். அந்த வாகனம் விற்பனை செய்கிற கடையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெள்ளை கலர் சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் நிற்கிது. அங்கே வேறு நிறைய கார்களும் நிற்கிது. அல்டோ, வெகினர் அப்படின்னு சொல்லி நிறைய கார்களும் நிற்கிது. நீங்கள் இதே இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் பார்க்க விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்துக்குள்ளுக்கு போனீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் அந்த கார்கள் பற்றிய வீடியோக்களும் நான் ஏற்கனவே பதிவேற்றிருக்கிறேன். அதையும் நீங்கள் ஒருக்கா போய் பார்த்து கொள்ள முடியும். இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் இந்த வெஹிக்கிள் யார்ட், அதாவது ஸ்ரீராம் வெஹிக்கிள் சேல்ஸ் பண்ணப்படுகின்ற இந்த யார்ட்டினுடைய உரிமையாளர்ட்ட இலக்கத்தை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் தொடர்புகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கம் விழுந்து கொண்டு இருக்குது. இப்போ இந்த ஹயஸ் வேன் நிற்கிற இந்த ஸ்ரீராம் வெஹிக்கிள் சேல்ஸ் பண்ணுகின்ற இந்த உரிமையாளருடைய வெஹிக்கிள் யார்ட் இலக்கத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டு இந்த வாகனம் பற்றிய முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். பார்த்து விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாகனம் பற்றிய முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய வாகனம் எதுவாக இருக்கலாம், அது மோட்டார் சைக்கிளாக இருக்கலாம், ஆட்டோவாக இருக்கலாம், ஹாராக இருக்கலாம், ஹயஸ்வேனாக இருக்கலாம், லேமாஸ்டர் டிராக்டர் அப்படின்னு சொல்லி உங்களோட வாகனம் எதுவாக இருந்தாலும் இந்த தளத்தில் நீங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். உரிமையாளர் அப்படின்னு சொல்லி உங்களோட இலக்கத்தோடு போட முடியும். இந்த வீடியோக்களை பார்க்குற யாராவது வாங்க விரும்பினா உங்களை தொடர்பு கொண்டு நேரடியாக வாங்கிக் கொள்ளுவினம். நீங்கள் உங்களோட வாகனம் எதுவாக இருந்தாலும் விற்கிறதுக்கு இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். உங்களோட இலக்கத்தோட யாராவது தேவைன்னா இப்போ விழுந்திருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய முழுமையான தகவலை நான் தந்துட்டேன். இதே போல் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.